அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம வாழ்க்கையில் இருக்கிற மிக முக்கியமான கஷ்டத்தில் ஒன்று தான் இந்த பண கஷ்டம். நம்ம சம்பாதிக்கிறோம், ஆனால் அந்த பணம் நம்ம கிட்ட தங்க மாட்டேங்குது. இது வந்து எல்லோருடைய ஒரு பெரிய கஷ்டமாக இருக்குது. ஏதாவது ஒரு வகையில் அந்த பணம் எங்ககிட்ட இருந்து விரயமாகுது. இதுக்கு ஏதாவது ஒரு பரிகாரம் இருக்கா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்குது. அதுக்கு தான் மகா பெரியவா ஒரு எளிமையான ஒரு விஷயத்தை நமக்கு சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா தானம் அப்படிங்கிறது. தானம் அப்படிங்கிறது மனிதர்களுக்கு மட்டுமா அப்படிங்கிறது கிடையாது. நம்ம ஜீவராசிகளுக்கு, பறவைகளுக்கு நம்ம செய்கிறதும் தானம் தான். அந்த வகையில் நம்ம இந்த ஒரு பறவைக்கு நீங்கள் இந்த ஒரே ஒரு விஷயத்தை நீங்கள் செய்து பாருங்க, கண்டிப்பாக உங்களுடைய வீட்லேயும் செல்வம் தங்கும். அதை பற்றி தான் இந்த அற்புதமான தகவலை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நாங்களும் தினமும் உழைக்கிறோம், சம்பாதிக்கிறோம், ஆனால் எங்ககிட்ட பணம் தங்கவே மாட்டேங்குது இப்படின்னு எல்லோருடைய மனதிலையும் கண்டிப்பாக கஷ்டங்கள் வந்து இருக்குது. ஆனால் அந்த கஷ்டங்கள் நீங்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா சில பரிகாரம் பண்ணுறோம், சில வழிபாடுகள் செய்கிறோம், பூஜைகள் செய்கிறோம், கடவுளை வணங்குறோம். கண்டிப்பாக அந்த கஷ்டம் நீங்க தான் போகுது. ஆனால் அதுக்கான நம்ம சில முயற்சிகள் நம்மளுடைய சைடில் இருந்து நம்மளும் எடுத்தே ஆகணும். அப்பந்தான் அதற்கான ஒரு வழி நிச்சயமாக பிறக்கும். அதனால் நம்ம வீட்லேயும் செல்வம் தங்கணும், நம்ம வீட்லேயும் வந்து எல்லா சந்தோஷங்களும் வந்து கிடைக்கணும் அப்படின்னா நம்மளால் முடிந்த விஷயங்களை நம்ம பண்ணலாம். அதில் ஒரு முக்கியமான விஷயந்தான் இந்த தானம் அப்படின்னு சொல்கிறது. மனிதர்களுக்கு மட்டும்தான் தானமா அப்படிங்கிறது கிடையாது. எல்லா ஜீவராசிகளுக்கும் நம்ம என்ன கொடுத்தாலுமே அதுவும் ஒரு தானம் தான். அப்படி அந்த வகையில் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பறவைக்கு நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா உங்களால் எப்போ முடியுமோ அப்போ நீங்கள் செய்யுங்க. தினமும் செய்ய முடியுதுன்னா தாராளமாக தினமும் செய்யலாம். நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா கோதுமை எடுத்துக்கோங்க. கோதுமை அப்படிங்கிறது சூரிய பகவானுடைய நிறைந்த ஒரு பொருள். அதனால தான் நம்ம வந்து ஞாயிற்றுக்கிழமையில சூரிய பகவானை நம்ம தரிசனம் செய்துட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா மனதார வேண்டி என்னோட எல்லா கஷ்டங்களும் நீங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க, ஒரு கைப்பிடி கோதுமையை எடுத்துட்டு புறாக்கள் இருந்துச்சு அப்படின்னா அந்த புறாக்களுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்க, கொடுத்து பாருங்க. இதே மாதிரி நீங்கள் உங்களுக்கு எப்போ எப்போ டைம் கிடைக்கும் நீங்கள் செய்து பாருங்க. தினமும் எங்களால் முடியும் அப்படின்னா தாராளமாக தினமும் நீங்கள் செய்துக்கலாம். இல்லை முடியாதவர்கள் ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னாலே அது சூரிய பகவானுடைய நாள். அதனால அந்த ஞாயிற்றுக்கிழமையில நீங்கள் கதிரவனை நினைத்து பிரார்த்தனை செய்துட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க, அந்த கோதுமையை எடுத்து புறாக்களுக்கு நீங்கள் கொடுத்து பாருங்க. கட்டாயமாங்க நீங்கள் இதை நீங்கள் செய்துட்டே வாங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். இதை நம்பிக்கையோடு செய்து பாருங்க, முயற்சி செய்து பாருங்க. கண்டிப்பாக அதற்கு ஒரு நல்வழி பிறக்கும். Thank you all.